செல்ல குழந்தையே, இரவு நேரங்களில் தினமும் ஒருவர் உன் இல்லத்தை சில நாட்களாகவே நோட்டமிட்டு கொண்டு செல்கின்றார். உன் இல்லத்திற்குள் ஒரு பொருளை வைப்பதற்காக அவர் வருகின்றார். என் பிள்ளையே, சாதாரணமாக ஒருவர் நோட்டமிட்டு சென்றாலே நாம் கவனிக்க வேண்டிய விஷயம். ஆனால் அவர் கைகளில் ஏதோ ஒரு பொருளை கொண்டு வந்து உன் இல்லத்தில் வைக்கத்தான் முயற்சி செய்வதும் அதை வைக்க முடியாமல் திரும்ப செல்வதும் கவனிக்கப்பட வேண்டிய விஷயம் அல்லவா? யாரும் நமக்கு நல்ல காரியத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து இது போன்ற விஷயங்களை எல்லாம் நம்மை சுற்றி வந்து செய்வது கிடையாது. ஏதேனும் கெடுதல்களை செய்ய வேண்டும் என்றால் மட்டும்தான் இது போன்ற விஷயங்களை செய்ய துணிவார்கள். அப்படி இவர்கள் யார் என்று, இவர்கள் என்ன பொருளை உன் இல்லத்திற்குள் வைக்க வந்தார்கள் என்று, அது மட்டுமல்லாமல் எதனால் வைக்க முடியாமல் திரும்ப சென்றார்கள் என்பதையும் உன் வராகி அம்மா உனக்கு சொல்வதற்காக வந்திருக்கின்றேன். இதையெல்லாம் எதற்கு என்னிடம் சொல்லிக் கொண்டிருக்கின்றாய்? என்னை பயமுறுத்துவதற்கா? நானே ஏற்கனவே இரவு நேரங்களில் உறக்கமில்லாமல் தவித்து வருகிறேன். நீ எதற்கு என்னை பயமுறுத்துகிறாய் என்று கேட்கின்ற என் பிள்ளையே, நீ என் வாக்கினை கேட்டு முடித்த பிறகு இது எதற்காக உனக்கு நான் சொல்ல வருகின்றேன் என்பதை புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, தினமும் இரவு நேரங்களில் என்றால் பல நாட்களாகவே இது தொடர்ந்து வந்து கொண்டிருக்கின்றது. உண்மை அம்மாவும் என்னத்தான் இவர்கள் செய்ய வருகிறார்கள் என்று பார்த்து கொண்டிருந்த போதுதான் பல நாட்கள் உன் இல்லத்திற்கு வருபவர்கள் அங்கே யாரும் இருக்கின்றார்களோ இங்கே யாரும் இருக்கிறார்களோ என்று உற்று நோக்கி பார்த்துவிட்டு திரும்ப சென்று விடுவார்கள். ஆரம்பத்தில் எதுவுமே இல்லாமல் வந்த இவர்கள் இப்போது ஓரிரு நாட்களில் கையில் ஒரு பொருளோடு வந்திருக்கின்றார்கள். இந்த தாயானவளது என்ன பொருள் என்று முதலில் அறிய முயற்சி செய்தேன். அதற்கு முன்பாக இவர்கள் எதற்காக உன் இல்லத்தை நோட்டமிடுகிறார்கள், திரும்ப செல்லும் போது அவர்கள் பின்னால் சென்று பார்த்த போதுதான் தெரிந்தது, அவர்கள் உன்னுடைய இல்லத்திற்குள் தீய சக்தியை அனுப்பி விடுவதற்கான முயற்சியை செய்து கொண்டிருக்கிறார்கள் என்றுதான். ஆனால் அது அவர்கள் முடியாமல் போனதால் தான் மீண்டும் அவர்கள் திரும்ப சென்று விட்டார்கள். சரி, இந்த நாள் முடியவில்லை, அடுத்த நாளில் முயற்சி செய்யலாம் என்று நினைக்கின்றார்கள். அப்படிதான் ஒவ்வொரு நாளும் உன் இல்லத்திற்கு வந்து திரும்ப சென்று கொண்டிருக்கும் போது மட்டுமல்லாமல் அடுத்தது என்ன செய்யலாமோ, இந்த முயற்சி நமக்கு இத்தனை முறை தோல்வி கொடுத்ததற்கு அடுத்ததாக நாம் எதை செய்யலாம் என்று அவர்கள் யோசித்துக் கொண்டிருந்தார்கள். அந்த நேரத்தில் உன் வராகி அம்மா அவர்களை பற்றி தெளிவாக தெரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, அவர்கள் வேறு யாரும் கிடையாது. உன் மீது அதிக போட்டியும் பொறாமையும் கொண்டு நீ செய்கின்ற எந்த ஒரு செயலும் உனக்கு வெற்றி கிடைக்க கூடாது என்று மனதிற்குள் கங்கணம் கட்டி கொண்டு திரிபவர்கள். பேசுகின்ற வார்த்தையும் தேவையில்லாத விஷயங்களில் தலையிடுவதும் இவர்களின் அடையாளமாகும். உன்னுடைய குடும்பத்திற்குள் பிரச்சனை பிரச்சனை நடந்தால் அதில் தேவையில்லாமல் மூக்கை விடுவார்கள். வேண்டுமென்றே பிரச்சனைகளை பெரிதாக முயற்சி செய்வார்கள். இது போன்ற அடையாளத்தை கொண்டவர்கள்தான் இந்த விஷயத்தை செய்ய துணிந்து வந்தது. ஆனால் கையில் கொண்டு வந்த பொருள் என்னவென்று அம்மா உனக்கு சொல்வதற்கு முன்பாக என் குழந்தை எதனால் இதை அம்மா சொல்கிறேன் என்று சொன்னால் அல்லவா? அது எதற்காக தெரியுமா? உன்னுடைய உறக்கம் சரியாக இந்த நேரம் உனக்கு வராமல் போனதற்கு காரணம் நிம்மதியின்மைதானே. இந்த நிம்மதி இல்லாமல் போனதற்கு காரணம் சுற்றி இருக்கின்ற உறவுகள் கொடுக்கின்ற கஷ்டம்தான் என்று இருப்பார்கள். நமக்கு ஏதேனும் தேவையற்ற விஷயங்களை செய்திருப்பார்களோ, ஏதாவது செய்து நம் வாழ்க்கையை கெடுத்திருப்பார்களோ என்று நினைக்கின்றாயா? அந்த எண்ணம், இந்த எண்ணத்தினால்தான் என் பிள்ளை இந்த அம்மா உனக்கு இன்று இரவு விளக்கத்தை கொடுக்க வந்திருக்கின்றேன். நிம்மதியாக உறங்க வேண்டும் என்றால் இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் இல்லத்திற்குள் செய்ய வந்ததை தடுத்தது யார், இனிமேல் அவர்களால் இதை செய்ய முடியாது என்பதையும் எல்லாம் தெரிந்து கொண்டால் நீ நிம்மதியாக உறங்குவாய். அதனால்தான் உன் அம்மா உன்னை தேடி வந்து இதை சொல்கின்றேன். உன் வராகி அம்மா உனக்கு இது போன்ற விஷயங்களை எல்லாம் செய்ய காரணமாக இந்த வாழ்க்கையில் எதை செய்ய வேண்டும் எதை செய்யக்கூடாது என்பதை நீ தெரிந்து கொண்டு நடக்க வேண்டுமே. ஒருபோதும் வாழ்க்கையில் நடப்பதை எல்லாம் கவனித்து கொள்ளாமல் என்னவும் நடந்துவிடு போகட்டும், நீ நிம்மதி பெற்று இருப்போம் என்றால் இருந்து விடாதே. நடப்பது என்னவென்று முழுமையாக தெரிந்து கொண்டால் நிம்மதியும் உன்னை தேடி வந்துவிடும். உனக்கான நிம்மதி உனக்கு நிச்சயமாக முழுமையாக கிடைத்துவிடும். அதற்கு நிம்மதியை பெற்றுக்கொள்ள தயாராக இருப்பதினால் அவர்கள் கொண்டு வந்தது என்ன பொருள் என்று சொல்கின்றேன். என் பிள்ளை, நீ கவனமாக கேள். என் தங்கமே, அவர்கள் மந்திரித்த வைத்த எலுமிச்சை பழத்தை கொண்டு உன் இல்லத்திற்குள் வீசி வந்தார்கள். உன் இல்லத்தில் வாசலில் கால் எடுத்து வைக்கும் போதே அவர்களுக்கு தெய்வ சக்தி அவர்களை தள்ளிவிட்டது. இப்படி ஒவ்வொரு முறையும் முயற்சிகளை செய்து செய்து அவர்கள் அதை வைப்பதற்குத்தான் முயன்றார்கள். அதற்கு காரணம் என்ன தெரியுமா? அவர்கள் நினைத்தது விட்டார்கள். இவர்களுக்கு தெய்வத்தின் துணை என்னாலும் இருக்காது. பொதுவாக செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமையில் தானே தெய்வ துணை நிற்கும். மற்ற நாட்களில் எல்லாம் நம்மால் எளிதாக இதை செய்து விடலாம் என்று நினைத்து விட்டார்கள். ஆனால் உண்மை என்னவென்றால் தெய்வம் உனக்கு என்னாலும் என் நேரத்திலும் துணையாக நிற்கின்றது என்பதை அவர்கள் உணர்ந்து கொள்ளாமல் தான் சென்ற போதுதான் இனி அதை தெரிந்து கொண்டார்கள். இனி உன் இல்லத்தின் பக்கமே அவர்கள் வரமாட்டார்கள். முதலில் இல்லத்திற்கு வெளியே வைக்க முயற்சி செய்து தோல்வி பெற்றார்கள். ஏனென்றால் உன் இல்லத்தின் சுற்றி காவலுக்கு நின்று கொண்டிருக்கின்ற உன் குலதெய்வத்தையும் இந்த வராகியமாயும் கண்டுவிட்ட பிறகுதான் அதை செய்ய முடியாது அல்லவா என்று அதன் பிறகு உன் இல்லத்தின் வாசலின் வழியாக உள்ளே வர செய்தார்கள். அங்க தெய்வம் நின்று அவர்களை விரட்டி அடித்து கொண்டிருந்தது. இனிமேல் இவர்கள் இது போன்று செய்யவே எண்ண மாட்டார்கள். நாம் செய்ய நினைத்த விஷயம் எத்தனை பெரிய தவறு என்பதையும் அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். அதற்கு காரணம் என்னவென்றால் உன் வாழ்க்கையை அவர்கள் அழிக்க நினைத்ததற்கான பலன் அவர்களுக்கு கிடைத்து விட்டது. உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் செய்த ஒவ்வொரு சூழ்ச்சியும் இன்று அவர்கள் வாழ்க்கையிலே அவர்களுக்கு திரும்ப சென்று விட்டது. இதில் குறிப்பாக நீ கவனிக்க வேண்டியது, இவர்கள் எல்லாம் இது போன்று செய்கின்ற அளவிற்கு பெரிய ஆட்கள் எல்லாம் கிடையாது. சாதாரணமாக கோவிலில் கொண்டு வைத்துவிட்டு அதன் பிற்குன்பத்தை தடவி உன்னை பயன்படுத்துவதற்காகத்தான் இதை செய்ய துணிகிறார்கள் என்பது உண்மை. அதை கண்டவுடன் நீ பயந்து இப்படி ஒரு விஷயம் உள்ளே இருக்கின்றதே, நான் யாரோ நமக்கு எதையோ செய்து விட்டார்களே என்று எண்ணி பயந்து பயந்து உன் வேலையை நீயே கெடுத்துக் கொள்வாய் அல்லவா? பயந்து நிகழும் அதில் இல்லை. செய்ய முயற்சி செய்தவர்கள் தவிர மற்றபடி எந்த ஒரு உண்மையான நிகழ்வும் அதில் இல்லை. அவர்கள் எந்த ஒரு தீங்கையும் செய்ய யாரையும் நாடி செல்லவில்லை. என் பிள்ளையை, இதிலும் நீ தெரிந்து கொள்ள வேண்டிய இன்னொரு விஷயம், எந்த செய்வினைகளோ எப்படிப்பட்ட தீவினைகளோ இந்த தெய்வம் உன் வாசலில் நிற்கும் போது எங்களை தாண்டி உள்ளே வந்துவிட முடியாது. அதனால் தான் இது போன்று ஏதேனும் அறிகுறிகளை கண்டால் இதுபோல் நம் வாழ்க்கையில் நடந்து விட்டதே என்பதை என்னை உணர்ந்தாலும் என் பிள்ளை அந்த நேரத்தில் நீ தெளிவாகிக் கொள்ள வேண்டிய விஷயம் ஒன்றே ஒன்றுதான். நமக்கெல்லாம் இது போன்று யாரும் செய்துவிட முடியாது. நமக்கெல்லாம் குல தெய்வங்களும் தெய்வங்களும் துணையாக இருக்கின்றது. குல தெய்வம் நம்முடைய இஷ்ட தெய்வம், நம்முடைய காவல் தெய்வம் என்று எல்லோரும் நமக்கு துணையாக நிற்கிறார்கள் என்று, அதனால் நம் வாழ்க்கையில் எதையும் நம்மால் பெரிதளவில் சீண்டி பார்க்க முடியாது என்று நாம் பயந்தால்தான் இவர்களுக்கு கொண்டாட்டமாக இருக்கும் என்பதை புரிந்து கொண்டு என் பிள்ளை நீ தெளிவாக இருந்த விட்டாலே போதும். எந்த ஒரு சூழ்நிலையிலும் உனக்கு எதுவும் நடந்து விடாது என்பதை நீ உணர்ந்து கொள்வாய். என் பிள்ளையே, நல்ல நேரத்தில் இந்த வராகி உனக்கு தந்திருக்கின்ற இந்த செய்து இன்று இரவை உனக்கு நல்லபடியாக கொடுக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்தில் மட்டும்தான் இன்று இரவை நீ நல்லபடியாக உறங்கி கடந்து விடுவாய். ஏனென்றால் இனி எந்த காலத்திலும் உனக்கு எந்த வினைகளும் இல்லை என்பதை நீ புரிந்து கொள்வாய். உன் கர்ம வினைகள் கரைந்து உனக்கு சுற்றி வருகின்ற சேவினைகள் எல்லாம் உன்னை விட்டு நீங்கி உனக்கு நல்லது நடக்கும் என்பதை நீ புரிந்து கொள்வாய். என் அன்பு குழந்தையே, இது போன்ற நேரத்தில் தான் அதிகமாக தைரியத்தோடு நீ இருக்க வேண்டும். உன்னுடைய தைரியத்தை நான் உன் வாழ்க்கையில் உனக்கு எல்லாவற்றையும் கொடுக்கும். என் செல்ல குழந்தைக்கு வராகி அம்மாவின் ஆசீர்வாதம் எப்போதுமே முழுமையாக உண்டு. உன் வாராகி தாயே போற்றி போற்றி.